கண்ணி வைக்கும் ஆணி அத்தியாயம் 9. ஆனியின் செயலை கண்டு முதலில் திகைத்தவனுக்கு பிறகு அவளது முறைப்பில் இத்தனை நாட்கள் மனதில் அழுத்தி கொண்டிருந்த ஏதோ ஒன்று வெளியேறி நிம்மதியாக மூச்சுவிட முடிந்தது. இந்த ஒரு வாரமாக அமிர்தன் வெளிப்பார்வைக்கு ஆர்னியை கவனிக்காதது போல் இருந்தாலும் அவளின் ஒதுக்கம் அமிர்தனை மிகவும் பாதித்திருந்தது. தன்னை ஒரு காமுகனாக நினைத்து அவள் ஒதுங்கிக் கொள்கிறாள் என்று அமிர்தன் தன்னை தானே வருத்தி கொண்டிருந்தான். ஆனால் இன்று அவனை நேருக்கு நேராக நக்கல் சிரிப்பை சிரித்ததும் கோபமாக முறைத்ததும் அவனுள் இனம் புரியாத மகிழ்ச்சியையும் தன்னை தரம் தாழ்ந்தவனாக நினைக்கவில்லை என்ற எண்ணம் தோன்ற ஆசுவாச மூச்சையும் ஒரு சேர தோற்றுவித்தது. ரேணுகா மற்றும் ஆர்னி இருவரும் ஒரு வழியாக பேரை எழுதி முடித்தனர். ரேணுகா ஆர்னியிடம் நன்றி கூறி இருவரிடமும் விடைபெற்று சென்று விட்டாள். ஆர்னியும் ரேணுகாவின் பின்னையே சென்று விட்டாள். மோனி ஊரிலிருந்து வந்துவிட்டாள். இந்த ஒரு வாரத்தில் தனக்கிருந்த மன உளைச்சலில் ஒரு முறை கூட ஃபோன் பண்ணி விசாரிக்கவில்லை. மோனியை பார்த்ததும் குற்ற உணர்ச்சி எழ, சாரி மோனி, நான் ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல என்றாள் தலை குனிந்தபடி. பேக்கில் இருந்த துணிகளை எடுத்து அலமாரியில் அடுக்கி கொண்டிருந்தவள், நானும் தான் உனக்கு ஃபோன் பண்ணல, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு நாம விசாரித்து கொண்டால்தான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா என்ன, நல்ல புரிதல் தாண்டா ஃப்ரெண்ட்ஷிப். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெரிய விஷயமாக கொண்டு யோசிக்காத, புரியுதா என்றாள் அடுக்கி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு. ஆர்னியும் சரி என்று தலையாட்டினாள் புன்னகை முகமாக. இன்னும் 25வது திருமண நாள் விழாவிற்கு 3 நாட்களே உள்ள நிலையில் நாகேந்திரன் அழைப்பதாக ஆர்னிக்கு அழைப்பு வந்தது. அனுமதி கேட்டு அவர் அறையினுள் உள்ளே நுழைந்தால் ஜெயராமன், அசோக் மற்றும் அமிர்தன் அனைவரும் அமர்ந்திருந்தனர். நாகேந்திரன் மற்றும் ஜெயராமன் அருகருகே அமர்ந்திருக்க நடுவில் பெரிய மரத்தினாலான வேலைப்பாட்டுடன் கண்ணாடியிட்ட மேஜை போடப்பட்டிருந்தது. அமிர்தனும் அசோக்கும் மேஜையின் மறுபுறம் அமர்ந்திருந்தனர். அனைவரையும் பொதுவாக பார்த்து புன்னகை முகமாக குட் மார்னிங் சார் என்றாள் ஆர்னி. ஆர்னி பெரியவர்களை பார்த்தபடி நிற்க அவளுக்கு அருகிலிருந்த இருக்கையில்தான் அமிர்தன் செல்போனில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு அருகில் மறு இருக்கையில் அசோக் இவளை பார்க்கும் விதமாக சுழல் இருக்கையை திருப்பியபடி அமர்ந்திருந்தான். வாமா ஆர்னி என்று வரவேற்ற நாகேந்திரன், ஆர்னி, ஜெயராமோட திருமண விழாவை முன்னிட்டு நம்மளிடம் வேலை பார்க்கும் அனைவருக்கும் புடவை மற்றும் வேஷ்டி சட்டை பரிசாக கொடுக்கிறோம். அதில் உன்னுடைய பிரிவில் உள்ள பெண்கள் எத்தனை நபர்னு கணக்கிட்டு அத்தனை புடவைகளை மொத்த ஸ்டாக் வந்ததும் எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு கொடுத்து விடுமா என்றார். சரி என தலையாட்டியவள் எதேச்சியாக அமிர்தனின் செல்போனைக்கான அதில் ஏதோ ஆங்கில படத்தின் முத்தமிடும் காட்சி ஓடிக்கொண்டிருக்க அதை பார்த்து அதிர்ச்சியாகி அவனை விட்டு ஒரு அடி தள்ளி நின்று கொண்டாள். அமிர்தன் முத்தமிடும் காட்சியிலேயே மூழ்கிவிட்டான் போலும். அவனிடம் எந்த அசைவும் இல்லை. ஆர்னிக்கு தான் அமிர்தன் தலையிலேயே இரண்டு கொட்டு கொட்ட வேண்டும் என்று ஆத்திரமாக வந்தது. குடும்பமே இவனை சுற்றி உட்கார்ந்திருக்க என்ன பார்த்து கொண்டிருக்கான் பாரு என்று மனதிற்குள்ளேயே திட்டியவள் வெளியில் எதையும் காட்டாது அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். நாகேந்திரன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். ஆண்களின் எண்ணிக்கையை பொறுத்து அவர்களுக்கு ஆடைகளை விக்ரம் கொடுத்து விடுவார் என்றார். அப்போது குறுக்கிட்ட அமிர்தன், தாத்தா, நம்ம வீட்டு விசேஷத்திற்கு வருகிறவங்களுக்கு நாம கொடுத்தாதான மரியாதை. இன்னொரு பணியாளர்களிடம் கொடுத்து கொடுக்க சொன்னா தேவையில்லாம ஈகோ வரும், மன வருத்தம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இதையே நம்ம நேரடியா கொடுக்கும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க தாத்தா. அது நம்ம கம்பெனி மேல் பிடிப்பை ஏற்படுத்தும். இதை வேலை பார்க்கும் இடமாக மட்டுமல்லாமல் நம்மை அவங்களோட குடும்பமாகவும் பார்ப்பாங்க என்றான். ஆமா தாத்தா, அமீர் அண்ணன் சொல்வதும் சரிதான். இதுவரை நம்மிடம் வேலை பார்ப்பவர்களை எத்தனை பேர் நமக்கு தெரியும். இதை ஒரு அறிமுகமாக கூட ஆக்கிக் கொள்ளலாம் என்றான் அசோக். நீங்க சொல்வது சரிதான்ப்பா, ஆனா இந்த 3 நாட்களில் இது எப்படி முடியும் என்றார் ஜெயராமன். நூற்றுக்கணக்கில் தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள் என்றான் நாகேந்திரன். தனித்தனியாக ஒவ்வொரு பிரிவுகளுக்கு ஒவ்வொரு நபர் என்று செய்தால் விரைவிலேயே முடித்து விடலாம். அத்தோடு எனக்கு மற்ற பிரிவுகளை பற்றி அவ்வளவாக தெரியாது. அதனால் நான் பார்க்கும் இந்த பிரிவில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதற்கு உதவிக்கு மட்டும் நல்ல ஆளாக செலக்ட் பண்ணி கொடுங்க. மற்றவைகளெல்லாம் நான் கொடுத்து விடுகிறேன் என்று முந்திக் கொண்டான் அமிர்தன். சரி அமீர், உன் இஷ்டம் போலவே செய். ஆர்னி உனக்கு உதவிக்கு இருப்பாள் என்றார் நாகேந்திரன். ஒன்றும் கூறாமல் தோளை குலுக்கிவிட்டு திரும்பவும் தனது செல்போனில் நிறுத்தி வைத்ததை திரும்பவும் ஓடவிட்டு பார்க்க ஆரம்பித்தான். ஆர்னிக்கு தான் தலையில் அடித்து கொள்ளலாம் போல இருந்தது. இதற்கு மேல் நாகேந்திரன், ஏன் அமீர் ரொம்ப நேரமா செல்போனில் என்னப்பா பார்த்துட்டு இருக்க என்று ஆர்வமாக கேட்க, அவரோ சும்மா ரொமான்சின் தாத்தா என்றான் செல்லை பார்த்தபடியே பட்டென்று. அங்கே தர்ம சங்கடமான நிலையில் அனைவரும் அமர்ந்திருக்க அமிர்தன் செல்போனிலிருந்து தலையை நிமிர்த்தினான். இல்லை, ஆர்னிதான். நான் என் வேலையை பார்க்கிறேன் சார் என்று விட்டு யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் வெளியேறிவிட்டாள். ஓகே தாத்தா, நானும் வரேன் என்று விட்டு அசோக் கிளம்ப ஆயத்தமாக அமிர்தனும் ஓகே நானும் கிளம்புறேன் என்று விட்டு அசோக்குடன் சென்று விட்டான். நாகேந்திரன் அப்படியே அமர்ந்திருக்க, விடுங்கப்பா, சின்ன பையன் தானே, போக போக சரியாயிடுவான். வெளிநாட்டிலேயே பிறந்து வளர்ந்ததால் பெரியவங்களிடம் சில விஷயங்களை எப்படி பேச வேண்டும் என்று தெரியவில்லை என்றார் ஜெயராமன். தனது மகனை திரும்பி பார்த்து மறுப்பாக தலையசைத்தவர், அமிர்தன் சின்ன பிள்ளை என்று சொல்லாத. அவனுடைய விஷயத்தில் யாரும் ஏன், எதற்கு, என்ன என்று கேள்வி கேட்பது பிடிக்காது. தேவையில்லாமல் கேள்வி கேட்டால் மூக்குடையிற மாதிரி பதில் வரும். இன்னைக்கு இப்படி ஒரு பதில் என்று பெருமூச்சு விட்டார். ஆனால் அமிர்தனுடைய அன்பை பெற ரொம்ப கொடுத்து வைத்திருக்கணும். அவன் ஒருத்தர் மேல் அன்பு வைத்து விட்டால் எப்படி தாங்குகிறான் தெரியுமா?
என்று பெருமூச்சு விட்டவர், ராஜுதான் வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அங்க போய் செட்டில் ஆகிவிட்டான். அமிர்தனாவது நம்ம ஊர் பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று அசோக்கிடம் சொல்லி பேசி பார்க்கலாம் என்று நினைத்தேன். அமிர்தன் சாதாரணமாக பேசினாலே பிடி கொடுக்க மாட்டேங்கிறான். கல்யாண விஷயத்தை பேசினால் எப்படி பேசுவானோ? நம்ம மேல் இன்னும் கோபம் போகவில்லை போலிருக்கு என்றவரை தேற்றுவதற்குள் ஜெயராமனுக்கு தான் போதும் போதும் என்றாகிவிட்டது. இங்கு வேலைகளை ஆரம்பித்திருந்தான் அமிர்தன். அவனுடைய பிரிவுகளிலேயே ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நேரடியாக கொடுத்தான். வரிசையில் நின்றவர்களிடம் இன்முகத்தோடு ஆடைகளை வழங்கினான். கடைசியாக அந்த பிரிவின் துப்புரவு பணியாளர்கள் வந்து நின்றனர். அதில் நடுத்தர மற்றும் வயதான பெண்கள் மற்றும் ஆண்கள் நின்று கொண்டிருந்தனர். ஒவ்வொருத்தராக அமிர்தன் துணிகளை கொடுக்க வணக்கம் தெரிவித்து பெற்றுக்கொண்டனர். நடுத்தர வயதை தாண்டிய வயதான பெண்மணி ஒருவர் வந்தார். ஏன் தம்பி, நீங்க தானே பெரியவர் பையன், வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கீங்க என கேட்க, அதற்குள் பக்கத்தில் ஒவ்வொன்றாக துணிகளை எடுத்து கொடுத்திருந்த நபர், ஆமாமா இவங்க தான், சீக்கிரம் வாங்கிட்டு நகருங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்ல என்று விரட்டினார். அவர் புறம் திரும்பிய அமிர்தன் ஷ் என்று உதட்டின் மேல் ஒரு விரல் வைத்து அதட்டிவிட்டு அந்த பெண்மணியின் புறம் திரும்பி புன்னகைத்தான். அமிர்தனின் புன்னகையை கண்டவர், எம்புட்டு அழகா இருக்கீங்க, கள்ளங்கபடம் இல்லாம எங்களெல்லாம் பார்த்து சிரிக்கிறீங்க, சீக்கிரமே உங்க மனசுக்கேத்த மகராசிய கல்யாணம் கட்டிக்கிட்டு இதே மாதிரி எங்களுக்கு துணிமணி கொடுக்கணும் என்று மனதார அவன் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தார். அவர் கைகளில் துணிகளை கொடுத்தவன் சிரித்தபடி வணக்கம் தெரிவித்து விடை கொடுத்தான். ஆர்னிக்கு ஏனோ அமிர்தனின் திருமணம் பற்றி பாட்டி பேசிய போது உள்ளுக்குள் சுருக்கென்று வலித்தது. அனைவருக்கும் ஒரு வழியாக கொடுத்து முடித்தாயிற்று. அமிர்தனின் கூடவே நின்று அவனுக்கு எடுத்து கொடுத்தவருக்கு கூட துணி கொடுத்தாயிற்று. ஆனால் ஆர்னிக்கு மட்டும் இல்லை, அவளுடைய பேரையும் சேர்த்துதான் எண்ணி எடுத்து வந்தாள். ஆனால் இப்போது குறைகிறதே, எப்படி குறையும், சரியாகத்தானே எடுத்து வந்தேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அமிர்தனிடமிருந்து அழைப்பு வந்தது. அன்றைய சம்பவத்திற்கு பிறகு இதுவரை தனிமையில் இருவரும் சந்திக்கவில்லை. அமிர்தன் அழைத்ததும் எதற்கென்று யோசித்தவாறே அவனது அறைக்கு அனுமதி கேட்டு உள்ளே சென்றாள். அவனுடைய லேப்டாப்பில் வேலையை பார்த்து கொண்டிருந்தவன் ஆர்னி உள்ளே வந்து நின்றதும் தலையை நிமிர்த்தவில்லை. லேப்டாப் திரையிலிருந்து வெளிச்சத்தில் அவனது முகம் இன்னும் பிரகாசமாக தெரிய அவனுடைய பார்வை திரையில் அங்கும் இங்கும் நீந்தி கொண்டிருந்தன. சற்று நேரம் தன்னை மறந்து அமிர்தனை பார்த்தவள் அடர்த்தியான கேசம், விசாலமான நெற்றி, ஆளை துளைக்கும் கண்கள், அழகான காதுகள், செதுக்கியது போல் மூக்கு என்று பார்த்தவளின் பார்வை சற்று கீழிறங்கி அடர்த்தியான அளவான மீசை, அழுத்தமான உதடுகள் என்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அமிர்தன் தனது கீழுதட்டை லேசாக வருடியபடி கடிக்க ஆர்னிக்கு எதையோ நினைத்து திக்கென்று உணர சுய உணர்வுக்கு வந்தாள். அமிர்தன் இன்னும் தலையை நிமிர்த்தவில்லை. மெதுவாக சார் என அழைத்தாள். சார் என்ற அழைப்பில் வெடுக்கென்று நிமிர்ந்தவன் அவளை பார்த்து முறைத்தான். எதுக்கு முறைக்கிறான் என்று தெரியாமல் திரு திருவென நின்றிருந்தாள். ஆர்னி புரியாமல் விழிப்பதைக் கண்டு முறைப்பை கைவிட்டவன், அருகிலிருந்த அட்டை பெட்டியிலிருந்து புடவையை மட்டும் கையில் எடுத்து அவள் முன்னே நீட்டினான். தாமரை பூ வண்ணத்தில் கருவண்டு நிற சிறிய பார்டரின் மேல் மெல்லிய தங்க நிற ஜரிகை பார்ப்பதற்கு எளிமையானதாக இருந்தாலும் அழகாக இருந்தது. அமிர்தனையும் புடவையையும் மாறி மாறி புரியாமல் இவனுக்கோ ஏது இந்த புடவை என்பது போல் பார்த்து கொண்டிருந்தாள். ஆர்னிக்கு எப்படி தெரியும் பணியாளர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு ஆடை கொடுப்பதற்காக வந்துவிட்டது தெரிந்ததும் முதலில் சென்று ரொம்ப நேரமாக தேடி அனைத்திலும் சிறந்ததாக அவளுக்கென்று தேர்ந்தெடுத்ததை this is for you என்றவனிடமிருந்து அமைதியாக பெற்றுக்கொண்டு தலையாட்டிவிட்டு விடை பெற்று திரும்பியவளிடம் ஆணி என்று அழைத்தான். என்ன என்பது போல் திரும்பி பார்க்க, ஃபங்க்ஷன் அன்னைக்கு சீக்கிரம் வந்துடு, ஏனென்றால் அன்னைக்கு நான் வேஷ்டி கட்ட போறேன் என்று விட்டு முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாது சொல்லிவிட்டு ஆர்னிக்கு முன்பாக அறையிலிருந்து வெளியேறிவிட்டான். ஆர்னிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன உளறிட்டு போறான் இவன், வேஷ்டி கட்டினால் நான் எதுக்கு சீக்கிரம் போகணும் என்று யோசித்தவளுக்கு டக்கென்று புரித்திட்ட, ஓ ஐயாவுக்கு வேஷ்டி கட்டிவிட நான் சீக்கிரம் வர வேண்டுமா, இவன் மனசுல என்னை பற்றி என்ன நினைச்சிட்டு இருக்கான் என்று பல்லை கடித்தவள் அவனை வசை மாறி மனதில் திட்டிக்கொண்டே வேகமாக அங்கிருந்து வெளியேறினாள். ஜெயராமன் மீனாட்சி தம்பதியினரின் 25வது திருமண நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. பகல் பொழுதில் உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்களுக்கான வருகையும், மாலை பொழுதில் அலுவலக பணியாளர்கள் தொழிலாளர்களுக்கான விருந்து என தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆர்னி மாலை பொழுதில் தான் வந்தாள். ஆட்டோவில் வந்து இறங்கியதும் அந்த பெங்களூவின் பிரம்மாண்டத்தை கண்டு அப்படியே நின்றுவிட்டாள். பின்னாடி ஒலித்த ஹாரன் ஒலியில் தன் உணர்வு வர அங்கு செய்யப்பட்டிருந்த அலங்கார வண்ண விளக்குகள், தூண்கள், வண்ணத்திலான கொடியினால் ஆடையை உடுத்தியிருந்த அழகு, எங்கும் நிறைந்திருந்த மக்களின் முகத்தில் தெரிந்த மலர்ச்சி, அனைத்திற்கும் மேலாக பாரபட்சமின்றி வரவேற்ற ஜெயராமன் மீனாட்சி தம்பதியினர் என பார்வையிட்டபடியே உள்ளே வந்தாள். அப்போது சரியாக அங்கு திவ்யா வர, ஏய் ஆர்னி என்று அழைத்தவள், இதுதான் நீ வர நேரமா, காலையிலேயே ஏன் வரல என்று உரிமையாக கோபித்து கொண்டவள் அவளை கையை பிடித்து இழுத்தபடி உள்ளே அழைத்து சென்றாள். விடுதவி, எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க, நான் உள்ள வரல என்று கூறியபடி மறுத்து கொண்டிருந்தாள். பாட்டி தான் அழைச்சிட்டு வர சொன்னாங்க, வா என்று கூறியபடி விடாப்படியாக அழைத்து சென்றாள். பாட்டி அழைத்து வர சொன்னார் என்றதும் ஆர்னி பிடிவாதம் பிடிக்கவில்லை. திவ்யா நேராக அழைத்து சென்றது அமிர்தனின் அறைக்கு. ஆர்னி அறையினுள் நுழைந்த போது அறையின் பிரம்மாண்டமும் அதன் செழுமையும் அவளை மிரட்டியது. முகத்தில் வீசிய ஏசியின் குளிர்காற்றில் சற்றே நிலைப்படுத்திக் கொண்டு தயக்கத்துடன் உள்ளே நுழைந்தாள்.
அறையினுள் சென்றவளுக்கு அங்கே தான் கண்ட காட்சியை கண்ட சிரிப்பு வெளியே தெரியாமல் மறைப்பது பெரும் பாடாக இருந்தது. அமித்தன் பட்டு சட்டை போட்டுக்கொண்டு இடுப்பில் டவலை கட்டியபடி நின்றிருந்தான். விசாலம் பாட்டி அமித்தனுக்கு வேஷ்டி கட்டிவிட முயற்சித்துக் கொண்டிருந்தார். எங்கே அது அவன் இடுப்பில் நின்றால்தானே. பாட்டி என்ற திவ்ய அழைப்பில் அமித்தன் மற்றும் பாட்டியின் கவனம் வாயில் புறம் திரும்பியது. புடவையில் தேவதையாக நின்றிருந்த ஆர்னியின் அழகை கண்டு அமித்தன் மூச்சடைத்து நின்றான். தாமரை வண்ண புடவை அவள் நிறத்தை எடுத்துக்காட்ட விலை குறைவாக இருந்தாலும் அழகாக இருந்த காதணி, கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த இரண்டடுக்கு மணிமாலை, கைகளில் கலகலக்கும் கண்ணாடி வளையல், தலையில் முன்னோச்சியை இரண்டாக பிரித்து சிறிதாக சுருட்டி சிறிய ஹேர் பின்னால் அடக்கி பின்னால் முடியை ஹேர்பேண்ட் போட்டிருந்தாள். பளிச்சென்று தெரியும் முகம், முகத்தில் சிறு ஒப்பனை இல்லை. அமித்தன் பார்த்தபடி நிற்பதை ஆர்னி கண்டு கொள்ளவில்லை. வாமா ஆர்னி, வந்துட்டியா என்ற இடுப்பில் கை வைத்தபடி நிமிர்ந்தவர், எனக்கு ஒரு உதவி பண்ணுமா, என் பேரனுக்கு இந்த வேஷ்டியை கட்டிவிடுமா என்றார் மூச்சிறைக்க. என்னது நானா என்று அதிர்ந்தவள், நான் எப்படி பாட்டி கட்டிவிட முடியும், சின்ன பையனா இருந்தா கட்டலாம், ஆனால் என்று தயங்கியபடி பேச்சை நிறுத்தி கொண்டாள். நீ சொல்றது புரியுதுமா, என்ன பண்ண சொல்ற? தாத்தாவிடமோ இல்ல சித்தப்பாவிடமோ, அப்படி இல்லை என்றால் அசோக்கிடமாவது வேஷ்டி கட்டிக்கூடான்னு சொன்னா பிரஷீஸ் ப்ராப்ளம், பிரீமியர் ப்ராப்ளம் அப்படிங்கிறான். அன்னைக்கு கூட நீதான் வேஷ்டி கட்டி விட்டியாம்ல, அதே மாதிரி ஆபத்துக்கு பாவம் இல்ல, நீயே கட்டி விடுமா என்றார் கெஞ்சுதலாக. ஆர்னிக்கு சங்கடமான நிலையில் கையை பிசைந்தபடி நின்றாள். பரவாயில்ல வாமா, வந்து கட்டிவிடு, நாங்க தான் உன் கூட இருக்கோம்ல என்று பாட்டி வற்புறுத்த வேறு வழி இல்லாமல் அமித்தன் அருகில் சென்றாள். வேஷ்டியை கையில் வாங்கியவள் அமித்தன் முன்னே நின்று கொண்டு ஒரு முனையை இடது கையால் பிடித்தபடி கண்ணை மூடியபடி சற்றே குனிந்து வலது கையால் வேஷ்டியை இடுப்பில் சுற்ற ஆர்னியின் முகம் அவன் உடம்போடு லேசாக உரச அமித்தன் இனம் புரிய உணர்வில் சிலிர்த்தான். ஆர்னி இரு புறத்தின் முனையையும் ஒன்றாக இணைத்து அவன் இடுப்பில் சுருட்ட கை கூசியது. அப்படி செய்ய நேரிட்டால் அவனை தொட நேரிடும். அப்போது சரியாக அமித்தன் சட்டை பாக்கெட்டில் இருந்த செல்போன் சினுங்க தன்னிலை உணர்ந்தவன் எடுத்து பேசினான். ஹலோ டேட், எப்படி இருக்கீங்க என்றான் தமிழில் சிரித்தபடி. ஆர்னி வெடுக்கென்று நிமிர்ந்து அதிர்ச்சியில் அமித்தன் பேசுவதை பார்த்தாள். எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்கு, பாட்டி பக்கத்தில் தான் இருக்காங்க, பேசுங்க என்று விட்டு போனை பாட்டியிடம் கொடுத்து விட்டான். பாட்டியும் சந்தோஷமாக போனை வாங்கி மகனிடம் பேச ஆரம்பித்து விட்டார். திவ்யா அங்கு இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. ஆர்னி இன்னும் அதிர்ச்சியில் அப்படியே சிலையாகி நிற்பதை கண்டவன் புருவத்தை உயர்த்தி என்னவென்று கேட்க அப்போதுதான் சுய உணர்வு வந்து அவசரமாக வேஷ்டியை இடுப்பில் சொருகியவள், உங்களுக்கு தமிழ் பேச தெரியுமா என்றாள் எச்சிலை விழுங்கியபடி.
ஓ, நன்றாகவே தமிழ் பேசுவேனே என்றான் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அவளையே குறுகுறுவென பார்த்தபடி. அடுத்த நொடி ஆர்னி அந்த இடத்தில் நிற்கவில்லை, வெளியே ஓடி வந்து விட்டாள். ஆர்னிக்கு வேர்த்து கொட்டியது. இத்தோடு 4 குவளை ஜூஸ் குடித்து விட்டாள். குடிப்பதுதான் தெரிகிறதே தவிர தாகம் அடங்கியது போல் தெரியவில்லை. பதட்டத்தில் கைகளெல்லாம் ஜில்லிட்டிருந்தன. ஐயோ, அவனை என்னவெல்லாம் பேசியிருக்கும் என்று அங்கலாய்த்து மனதில் புலம்பியபடி அமர்ந்திருந்தாள். அப்போது ஜூஸ் எடுத்துக்கொண்டு ஒருவர் செல்ல தடுத்து நிறுத்தி ஜூஸை எடுக்க, அம்மா இது எம்எல்ஏ ஐயாவுக்குமா என்றான் அவசரமாக. அவருக்கு வேற கொண்டு போய் கொடுப்பா என்றவள் எடுத்து மடமடவென குடித்துவிட்டு அருகிலிருந்த மற்றொன்றையும் எடுத்து குடித்துவிட்டு வைத்தாள். இதை பார்த்து தலையில் அடித்து கொள்ளாத குறையாக அந்த சர்வரும் வேறு எடுக்க உள்ளே சென்றார். அமிதன் அப்போதிலிருந்து புருஷோத்தமனிடம் பேசியபடி ஆர்னியை தான் கவனித்துக் கொண்டிருந்தான். ஆர்னி பதட்டமாக அமர்ந்திருப்பதின் காரணம் புரியாமலிலே, ஆர்னி நீ காலி, உன் சாப்டர் க்ளோஸ் என்று வாய்விட்டே புலம்பியவளுக்கு சற்றே தொண்டையை பிடிப்பது போலிருக்க இருமல் வர ஆரம்பித்தது. வேகமாக இருமியவள் சட்டென்று வாமிட் வர அதை கீழே விழாமல் தடுக்க கைகளிலேந்து அவள் கைகள் முழுவதும் இரத்தம். ஆர்னி என்னவென்று புரியாமல் தனது கைகளையே பார்க்க ஆர்னியை செய்களையே புருஷோத்தமனிடம் பேசியபடி ரசித்துக் கொண்டிருந்தவன் அவளது கைகளில் இரத்தத்தை கண்டு திடுக்கிட்டு அவள் அருகே ஓடி வந்தான். ஆனி என்று பதட்டமாக அழைக்க அமித்தனை நிமிர்ந்து பார்த்தவள் கண்கள் கலங்கி சாரி சார் தமிழ் என்றபடியே அமித்த நெஞ்சில் அப்படியே மயங்கி சரிந்தாள்.